Ottawa, Montreal, Edmonton, Winnipeg, Calgary மற்றும் வான்கூவர் ஆகிய நகரங்களில் இந்த நேவ் கனடா தங்களுடைய தளங்கள் குறிவைக்கப்பட்டிருந்ததாக குறிப்பிடுகிறது. இது விமான போக்குவரத்துக்கு தாமதங்களை ஏற்படுத்தியதாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. நேவ் கனடா நிறுவனம் கனடா முழுவதிலும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு சேவைகளை வழங்குகின்ற அரசார்பற்ற நிறுவனமாக இருக்கின்றது. இந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் இன்று காலை பல விடயங்களை அது குறிப்பிட்டிருக்கின்றது. நேவ் கனடா தெரிவித்திருக்கின்ற தகவலின்படி ஏற்பட்ட பாதுகாப்பு சிக்கல்களுக்கு பிறகு அனைத்து நடவடிக்கைகளும் தற்பொழுது சீர் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த விமான சேவைகள் வழமைக்கு திரும்பியிருப்பதாக அது குறிப்பிட்டிருக்கின்றது. பயணிகள் தங்கள் விமான நிறுவனங்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டு தற்போதைய நிலைமைகளை உறுதிப்படுத்துமாறு அவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். தாமதங்கள் இன்னும் சில இடங்களில் தொடரலாம் என்று அது தெரிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் தங்கள் பொறுமைக்காக விமான நிறுவனங்களுக்கும் பயணிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அதே சமயத்தில் மிகவும் துரிதமாக செயற்பட்ட தங்களுடைய பணியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் பாராட்டுகள் என்றும் நேவ் கனடா நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. பாதுகாப்பு தொடர்பான விசாரணைகள் தொடர்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்து விமான பயணிகளும் விமான நிலையத்திற்கு செல்வதற்கு முன்னர் சமீபத்திய தகவல்களை உறுதி செய்து கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர்.